அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு பெரிய வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை 15,000 ரூபா. அட்வான்ஸ் 1 லட்சம் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் அடித்து நாங்கள் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. பாத்ரூம் 3 பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் பாத்ரூம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை திருப்பாலைக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். வீடு நீட்டான வீடு. வீடு பெரிய வீடு. ஒரு பெரிய ஃபேமிலியே தங்கிக்கலாம். திருப்பாலையிலேருந்து மாட்டுத்தாவணி ஒரு 3 கிலோமீட்ரு வரும். பெரியாருக்கு போகிறதுக்கு ஒரு 6 கிலோமீட்ரு 7 கிலோமீட்ரு வரும். பக்கத்துலேயே ஸ்கூல், காலேஜ் எல்லாமே இருக்குது. தண்ணி வசதி இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டர் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, வடக்கு பார்த்த வாசல், வாடகை 15,000.